தெய்வம்னு கும்பிட்டேன், கூட நின்று பேசினேன். என் குடும்பத்துல கொஞ்சம் குழப்பமா இருக்குதுடா. சரி, நிம்மதி இல்லாத குழப்பமா இருக்குதுடா. நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்றடா. நிம்மதி இல்லாம சந்தோஷமா சந்தோஷமா இருக்க வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்குதுடா. சாமி, அதுக்காண்டி கேட்க வந்தியாடா? உனக்கு நிம்மதி வாழ்க்கை கொடுத்தா போதும்மா சாமி.
வா.
அதே மாதிரி தொழில் கொஞ்சம் கேட்டிருக்க, தொழில் ரெண்டு ஓட்டி கொடுத்தா போதும்மா. சரி, அந்த மாசி பெரிய ஒன்பது குண்ணா விட்டேன், நான் உனக்கு ஓட்டி தரேன்டா தம்பி, சரியா? இந்த மாசி வரப்பட்ட ஒன்பது குண்ணா விட்டேன், நான் சுத்த தரேன் தம்பி, சரியா? போடா. டேய், இடம் மாறணும்டா, பாஞ்சு நாள்ல இடம் மாறிடு, உனக்கு கட்டி காத்துக்கிறேன். காலைல விழுடா. பாஞ்சு நாள்ல இடம் மாறணும்டா, சரியா? வாடா.
ஒரு எலுமிச்சம்பழம்.
சுட்டு சுட்டு இல்லையடா, வாடா, ஏற்றுக்கொண்டா. அட, என் புள்ள ஒண்ணு புலம்பி புள்ளைக்காண்டி கேட்க வந்த புள்ள முன்னாடி வாப்பா. என் புள்ளைக்காண்டி கேட்க வந்து அழுது கலக்குது பாப்பா. என் உடம்பு முடியல என் பிள்ளைக்கு. வா சாமி, பிள்ளைக்காண்டி கேட்க வந்தேன், உண்டா இல்லையா? என் பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கா, உடம்பு குழம்பு பாக்கியம், குழந்தை பாக்கியம், பிள்ளைக்காண்டி கேட்க வந்தேன், முன்னாடி வந்து நின்னுப்பா. ஏய், எனக்கு உத்தர பாக்கியம் ஆனா பொண்ணு கொடு சாமி, உன்னை நம்பி தான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். எனக்கு குழந்தை பாக்கியம் தரல, அதனால கேட்க வந்தேன். முன்னாடி நின்னு. ஏய், பத்தவைப்பா.
நம்பிக்கை.
ஏய், குழந்தை பிச்சை கேட்டியாடா? எனக்கு பொன் குழந்தையா ஆண் குழந்தையா வேணும் சாமி. நான் வந்தேன் தெக்க இருந்து. வா சாமி, முன்னாடி வாடா. ஏய், நல்லா படுத்துடா.
ஆல்ரெடி மனசு கஷ்டம். எங்க எழுதுறத சொல்லுவார்.
அம்மா ஒன்னு அப்பா கை புடி இல்ல புஜ்ஜி கை புடின்னு சொன்னேன் நானு.
மடிப்பு சொன்ன சாமி, ஆண் குழந்தை கொடுத்துட்டா வா முன்னாடி வா.
ஒரே தான் சொல்லுவார், எல்லாத்தையும் விட்டு நீ தனியாக குடும்பம் குடும்பம்னு பார்க்காத தனியாக இருக்க.
உனக்கு ஆண் குழந்தை அள்ளி போடுறேன் வா. ஏய், ஒரு வருஷத்துல ஆண் குழந்தை தரேன், எனக்கு ஒரு கடை கொண்டு வந்து வெட்டிடுறா, சரியா? டேய்,
நிறைய இடத்துல கேட்டிருக்கேன்.
சரியா?
இவர் உத்தர் கொத்தா
எங்க விட்டு தனியாக போவாங்க?
எனக்கு ஆண் குழந்தை அள்ளி போட்டா எனக்கு வந்து ஒரு கடை ஓட காவல அந்த மாசி வாசல்ல கொடுத்துறியா?
பாருவா.
சொல்ல சொல்ல மாற மாட்டியே, சத்தியமாடா. அள்ளி போறேன் போ சாமி, நான் வரேன் போறேன்.
ஆ செகண்ட் டைமே இது. நாங்கள் எந்த இவங்களை தனியாக விட்டு போகிறது போகிறது பெற்றவங்கல்ல அம்மா அந்த நேரத்துக்கு என்னை பார்த்துருக்காங்கல்ல, இந்த கடமை. ம் தெரியல எவ்வளோ. இல்லை அன்னைக்கு அம்மா இருந்தப்ப இவனை எதுக்கு நான் வளர்க்கணும்னு சொல்லி என்னை தனியாக தூக்கி போடல யாரும், படிக்க வச்சிருக்காங்கல்ல.
டேய், உனக்கு உத்தரவுடா, போடா. ஒரு வருஷத்துல உனக்கு ஆண் குழந்தைடா, போடா, நான் பாத்துக்கிறேன்டா, போடா. அடா, இன்னொரு குழந்தை பாக்கியத்துக்கு வந்த புள்ள ஒண்ணு இருக்குதுப்பா,
எப்பா நீங்க
இருக்கா இல்லையா? உளுடைய கால இந்த மாசி பெரிய வாசல்ல எனக்கு உத்தர பாக்கியம் கொடு சாமின்னு கேட்ட வந்த புள்ள என் காலை பிடிச்சிருச்சுப்பா. சுட்ட பார்த்து வைடா.
எப்பா உத்தரவு கொடுக்கணுமா?
அலி.
மடிப்பு எது போட்டாலும் சரியா? பொன் குழந்தை தரேன் உனக்கு. பொன் குழந்தை குழந்தை எனக்கு ரெட்டை கடை வெட்டியா? இந்த மாசி வாசல்ல ரெட்டை கடை வெட்டியா? ஏய், சொன்ன சொல்ல மாற மாட்டியே. இந்த மாசி வாசல்ல ரெட்டை கடை வெட்டியா? எனக்கு திருப்தி பண்ணி தரியா? நான் சொன்ன சொல்ல மாறாம நான் உனக்கு பொன் குழந்தை தரேன்டா. போட அள்ளி போறேன் சாமி. என் காலை பிடிச்சிட்டு போ சாமி. போட, உனக்கு பொன் குழந்தை தரேன்டா. போட. நல்லா பத்தவிப்பா பிடிக்கல. வாடா, அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனைடா, குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைடா. இரு வரேன்டா.